لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر. وقال نبينا عليه الصلاة والسلام: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உரித்தாக. அவனுடைய வற்றாத கிருபை எம்பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், ஹத்தாபுகள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இன்னும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பும் ஷஃபாஅத்தும் நிலவுற்றுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் கோடை விடுமுறை விடப்பட்டு விட்டது. இது விடுமுறையை நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி எப்படியெல்லாம் நாம் செலவு செய்யலாம், இஸ்லாம் அதற்கு என்ன வழிமுறையை வைத்திருக்கிறது என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியம் என்று சொல்கிறான். இன்னொரு இடத்தில் வல் ஃபஜ்ர், அதிகாலை பொழுதின் மீது சத்தியம் செய்கிறான். மற்றும் ஒரு இடத்தில் வத்துஹா, முற்பகலின் மீது சத்தியம் என்று சொல்கிறான். இது போன்று வஷம்ஸ் வல் கமர் மற்றும் வன்னஹார் இன்னும் பகலின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். வல்லைல், இரவையும் சத்தியமிட்டு கூறுகிறான்.
பொதுவாக ஒரு மனிதர்கள் தான் பேசுகிற பேச்சிற்கு வலு சேர்க்க வேண்டும் என்றால் சத்தியமிடுகிற பொழுது உயர்ந்த பொருளின் மீதுதான் சத்தியமிடுவோம். அதே போன்று ரப்பு அவன் சொல்லுகிற விஷயம் சாதாரணமாக சொன்னாலே அதை கண்டிப்பாக செய்தாக வேண்டும். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்றால் அப்படியே செய்துவிட வேண்டும், செய்து விடுவோம். ஆனால் அவன் சத்தியத்திற்காக வேண்டி எடுத்துக்கொண்டிருக்கிற விஷயம் காலத்தை எடுத்திருக்கிறான் என்றால் ஒரு மனிதனுக்கு நேரம் என்பது, காலம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான். காலம் அவ்வளவு ஒரு புனிதமானது. குறிப்பாக ஓய்வு நேரம், இது போன்று விடுமுறை பருவம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நம் குழந்தையை எப்படி நாம் வளர்க்கிறோம் என்பதை பொறுத்துதான் அடுத்த ஒரு வருடத்தினுடைய காலத்திலே அந்த குழந்தையினுடைய நல்ல பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் எல்லாம் அவரிடத்திலே நாம் ஏற்படுத்த முடியும். இந்த விடுமுறையை நாம் வழக்கம் போல நம்முடைய சுற்றுலா தலங்களுக்கும் மற்றும் ஹராமான இடங்களுக்கும் சென்று கழித்து விட்டோம் என்றால் அடுத்த ஒரு வருட காலம் அந்த பிள்ளையுடைய சிந்தனை அதுவாக தான் இருக்கும். அடுத்து இதுவாக ஸ்கூலில் போய் அதை பேசிக்கிட்டு இதை பேசிக்கிட்டு அவனுடைய எந்த விதமான மாற்றத்துக்கு ஏற்பாடாகாது. அடுத்த வருடத்தில் நம்முடைய பிள்ளை ஹயாத்தாக இருக்குமோ இல்லையோ, அல்லது நாம் ஹயாத்தோடு இருக்குமோ இல்லையோ தெரியாது. இப்போ பிள்ளைகளை அதபோடு ஒழுக்கத்தோடு வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த விடுமுறை. ஏனென்றால் குழந்தைகள் என்பது சாதாரண ஒரு விளையாட்டு பொருள் அல்ல. நாம் யோசிக்கிறோம், இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளிலும் ஒரு பிரயோஜனம் இருக்கிறது. ஒரு பேனா எடுத்தால் கூட அதன் மூலம் சரியாக பயன்படுத்தப்படுவதுதான் அது சரியாக பயன்படுத்த முடியும். ஒரு பேப்பர் இருக்கிறது, ஒரு கவிஞன் கையிலே மாட்டினால் கவிதை எழுதுவான், கழுதையினுடைய கண்ணிலை பட்டால் தின்றுவிடும், அவ்வளவுதான். இப்ப நேரம் காலம் என்பது எல்லோருக்கும் ஒன்று போல்தான் அமைகிறது. அந்த நேரத்தை காலத்தை எப்படி பயன்படுத்துகிறோம், அதே போன்றுதான் பிள்ளைகளும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் பலருக்கு கிடைக்கிறது, சிலருக்கு கிடைக்காமல் இருக்கிறது. அந்த பிள்ளைகளை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம்முடைய வருங்காலத்திற்கு காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஏடிஎம் மிஷினாக மட்டும் பிள்ளை பயன்படுத்தக்கூடாது. முக்கியமான நோக்கம் நம்முடைய மௌத்திற்கு பிறகு என் பிள்ளை மூலியமாக எனக்கு என்ன வந்து சேர்கிறது, மௌத்திற்கு பிறகு என்ன சேர்கிறது என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் சில சின்ன வயசிலிருந்தே பிள்ளைகளுக்கு பொருளாதாரத்துடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்திருக்கலாம். சொத்து தான், பொருளாதாரம் தான் முக்கியம். அந்த பிள்ளைகளை தொழுக விடாமல் நோன்பு வைக்கக்கூடிய பிள்ளைகளை கூட நோன்பு வைக்காத, உனக்கு உடம்பு தாங்காது என்று இவராக சொல்லிக் கொண்டு தாயை திட்டு என்று தன் தகப்பன் சொல்லிக் கொடுப்பதும், அல்லது தகப்பனை திட்டு என்று தாயை சொல்லிக் கொடுப்பதும், மரியாதை இல்லாமல் தந்தையை வாடா போடா என்று பேசி பழக்குவதும், உறவுகளை பார்த்தால் குறிப்பாக மாமன் போன்ற உறவுகளை பார்த்தால் வாடா போடா என்று கொச்சையான முறையிலே பேசி பழகுவதும், இதுவெல்லாம் பிற்காலத்தில் பெற்றெடுத்த இவர்களுக்கு அது மிகப்பெரிய ஆபத்தாக முடிகிறது என்பதை நாம் சமீபத்தில் 2 நாளாக வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இருக்கோமா இல்லையா? சேலம் ஆத்தூர்ல ஒரு பிரபலியமான கம்பெனியுடைய நிறுவனர் அவருடைய முதலாளி அவருடைய மகன் சொத்தை கேட்டு அடிக்கிறான், அடிக்கிறான், சாதாரண அடி இல்லை, அந்த நபர் இறந்து போய்விட்டார். மன்னன் அவரை ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறவில்லை என்று சொல்லவில்லை. பிள்ளையை அப்படி வளர்த்தது யார்? சின்ன வயசுலேருந்தே காசு பணம் உலகம் மோகம் உறவுகளை மதிக்காமல் இப்படியாக வளர்த்தது யார்? ஒரு வீட்டுக்கு நாம போனோம் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு நாம் செல்லுகிறோம் என்றால் அந்த உறவுகளை வாங்க என்று கேட்கக்கூட பிள்ளைகளுக்கு தெரியவில்லை. ஏன் தெரியுமா? பெற்றவங்களை மதிக்க கற்றுக் கொடுத்தாதானே உறவுகளை மதிக்கிறதுக்கு. நிறைய பிள்ளைகளுக்கு நிறைய வீட்டில் தகப்ப யாரு பிள்ளை யாருன்னு டிஃப்ரெண்ட் தெரியல. தகப்பன் பிள்ளைய வாடா போடாங்கிறாரு, பிள்ளை தகப்பனை வாடா போடாங்குது. இது எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிறது தெரியுமா பிற்காலத்தில்? இப்பொழுது வேண்டுமானால் அது ஆசையாக தெரியலாம், ஆனால் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஆபத்திலே கொண்டு போய் விடும். அது குறிப்பாக உறவு முறைகளுக்குள்ள மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. முன்னெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்னா, குடும்ப பிரச்சனை அப்படின்னா சொந்தக்காரங்க வருவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களோ அல்லது நம்முடைய தூரத்து உறவுகள் இருக்கக்கூடிய பெரியவங்களோ வந்து உட்காந்து கணவன் மனைவிக்கு மத்தியில் அவங்க சமாதானத்தை பேசி ஏற்படுத்துவாங்க. அந்த பெரியவங்களை மதித்து அவங்க சொல்லுவாங்க ஒரே வார்த்தையவா, நான் சொல்றேன் நீ கட்டுப்படுமான்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை கட்டுப்படுறாங்களா இல்லையா? இன்றைக்கு அப்படி முடிகிறதா? நீ யாருன்னு கேட்கிறான். என்னையே சொல்றதுக்கு நீ யார்? அவ்வளவு வேணா ஒரு பிள்ளை வெளியே விளாண்டுட்டு இருக்குது, நெருங்கிய உறவு ஒருவர் சொல்லுகிறார், ஏய் ஏன்டா இப்படி சுத்திட்டு இருக்கிற அப்படின்னா என்ன கேட்க நீ யாருங்கிறான், என்னை கேட்க நீ யாருங்கிறான். அப்ப உறவு முறை இப்படிதான் மதிக்கிறோம். இப்ப பிள்ளைகளுடைய வளர்ப்பு எது என்பது இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு வஸ்துக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் அழுத்தமாக சொல்ல போனால் உங்கள் செல்போனுகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட பிள்ளைகளுக்கு கொடுப்பது கிடையாது. செல்போனுகளை பராமரிப்பவருடைய பராமரி கூட உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நீங்க பராமரிப்பது கிடையாது. செல்போனுக்கு 1008 கவரு, மேல டிஸ்பிளே போட்டு, அதுக்கு மேல டெம்பர் கிளாஸ் போட்டு, பின்னாடி பேக் போட்டு என்னென்ன முடியுமோ அத்தனையும் சேஃப்டிக்கு. தான் பெற்றெடுத்த மகள் அங்கே திரிகிறாள், அவளுக்கு எந்த விதமான பருதாவும் இல்லை. அப்ப யோசித்து பாருங்கள், சாதாரண ஒரு வஸ்துக்கு கூட உங்களுக்கு பிள்ளை சமானம் இல்லையா?
இந்த உலகத்தை விட்டு விடுங்கள், எப்படியே போகட்டும், மௌத்திற்கு பிறகு உங்கள் பிள்ளைகளின் மூலமாக நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நாம் செய்கிற நன்மை அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டான இல்லையே நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய மௌத்திற்கு பிறகு நம் பிள்ளை செய்கிற துவா அது உருக்கமாக இருக்கும் கண்டிப்பாக. அதுதான் நம்மை சொர்க்கத்திற்கு உயர்த்தி செல்லும், நரகத்தை விட்டு பாதுகாத்து செல்லும். அப்ப குழந்தைகளை ஒழுக்கமாக வளர்ப்பவன் தான் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டான். குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பவனோ அல்லது குழந்தைகளை ஒரு அந்தஸ்தில் வைப்பவனோ, குழந்தை ஈகோ பார்த்து வைப்பவனோ வெற்றி பெற்றவன் அல்ல. என்னுடைய மௌத்திற்கு பிறகு நன்மை வரக்கூடிய அளவில், இன்னும் சொல்ல போனால் என் மௌத்திற்கு பிறகு என் பிள்ளை எனக்கு யாசின் ஓதி துவா செய்யணும். எத்தனை பேர் வளர்த்திருக்கிறோம் குழந்தைகளை தெரியலையே. எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளுக்கு யாசின் ஓதி துவா செய்யற அளவுக்கு எத்தனை பேர் வளர்த்து வச்சிருக்கிறோம்? இல்லையே. அவனுக்கு வாயில பிஸ்மில்லா கூட வரமாட்டேங்குது. நிறைய திருமணங்கள்ல பாக்குறோமா இல்லையா? களிமா சொல்லி கொடுத்தா அது எதையோ ஒரு மொழியில சொல்றான். நம்ம அஸ்தகுஃபுல்லான அவ என்னமோ மாதிரி சொல்றான், அது என்ன மொழியில தெரியல. இப்ப அப்படிதான் வளர்த்து வைத்திருக்கிறோமே. யோசிக்க வேண்டாமா? நம் பிள்ளை எதற்கு நாம் பெற்றெடுத்த உலகத்திற்கு எதற்கு வந்தோம்? நாம் இந்த உலகத்திற்கு எதற்கு வந்தோம்? மௌத் என்பது உறுதி, அதற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருப்பது என்பது உறுதி. இப்ப எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? பிள்ளைகளின் ஒழுக்கம் மிக மிக முக்கியம். அது உறவுகளை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றோர்களை தாய் தந்தரை மதிக்க கொடுக்க வேண்டும். ஏனேன் நான் பல வீடுகளில் சொல்லுவேன், ஒரு ஆடை ஒரு வீட்டுக்கு சென்றால் கூட அந்த பெற்றோர்கள் மரியாதை கொடுக்கிறார்கள். அந்த பையன் சோஃபா செட்ல உட்கார்ந்து கீழே இறங்க மாட்டேங்கிறான். ஒண்ணு வர வச்சு பேசணும், முசாஃபா செய்யணும் அடுத்த பட்சம். அவன் ஆலிமுல கீழே உட்கார வச்சு ஃபாத்தியா ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க சோஃபால உட்காந்துக்கிட்டோ சேர்ல உட்காந்துக்கிட்டோ செல்போன் நோண்டிட்டு இருக்குது. வருங்காலம் என்ன ஆகும் தெரியுமா? யோசிக்க வேண்டாமா? இவ்வளவுதான் உங்கள் பிள்ளைகளுக்கு மரியாதை கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா? எந்த அளவுக்கு பிள்ளை ஆலிம்களுக்கோ அப்படின்னா அப்போ உறவுகளை எங்க வச்சு பார்க்கணும்னு பார்த்துக்குங்க. உறவுகளை மதிக்காதவங்க கூட ஆலிம்களை மதிக்கிறார். ஆனா பிள்ளைங்க யாரையுமே மதிக்கிறது இல்லை, எதையுமே கேட்கறது இல்லைன்னா அப்ப பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். இன்றைய காலத்தினுடைய சதித்திட்டம் தீட்டப்பட்ட ஒரு கல்வி முறைதான் மெக்கால பாட சிஸ்டம். என்ன தெரியுமா அவருடைய நோக்கம்? இஸ்லாமியர்களை பள்ளியின் பக்கம் செல்ல விடாமல் தடுக்க வேண்டுமோ அத்தனை வேலையும் செய்கிறார்கள். முன்னெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருக்கிறப்பெல்லாம் 9 மணி 10 மணிக்கு ஸ்கூலு, காலையில் 8 மணி வரல 8:30 மணிக்கு ஒரு மாரசா முடிச்சுட்டு போவோம். அப்படி எப்படி போயிட்டு இருந்தப்ப பார்த்தா இவங்க எப்படி பலவிதமான வரலாறுகள் இருக்கின்ற இருக்கிறது, சொல்லுவதற்கு நேரம் இல்லை. இவர்களுடைய பல பல மாநாட்டினுடைய தீர்மானத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களை விட்டும் குர்ஆனைக்கும் இவர்களுக்கு மத்தியுமான பிரிவை ஏற்படுத்தி விட்டால் போதும்.
குர்ஆனுக்கும் இவங்களுக்கும் மத்தியில ஏற்படுத்திட்டானா இல்லையா? முன்பெல்லாம் ஒரு காலம் இருந்தது, சிம்து சுபியான் என்ற கிதாப் இருந்துச்சு, உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் பல பேருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழையே அரபியில் எழுதுவார்கள். வணக்கத்திற்குரியவன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல அப்படியே வாவுக்கு மேல ஜபர் போட்டு நூலுக்கு மேல ஜபர் போட்டு வணக்கத்திற்குரியவன் அரபிய தமிழ்லையே வந்து அரபியில் எழுதுவாங்க. இன்னைக்கு அப்படியா ஒரு துவா சொன்னோம்னா அதுல துவா தமிழ்ல எழுதி கொடுங்கன்னு கேட்கிறோம். எவ்வளவு வெக்கமாக இல்லையா நமக்கு? யோசிக்க வேண்டாமா? எப்படி சமுதாயம், எப்படி வாழ்ந்த சமுதாயம். அப்படி பல கிதாப் வந்திருக்குது. எதை? தமிழை அரபியாக அப்படியே மாற்றி எழுதிய கிதாப் பல கிதாபுகள், அதை வைத்து பல மசாயில்கள் தெரிந்து கொண்ட வரலாறு இருக்க, இன்னைக்கு நமக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் கஷ்டமாக இருக்கிறதுக்கு கோபித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, தமிழ்ல எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது எவ்வளவு ஒரு நமக்கு பின்னடைவு தெரியுமா வாழ்க்கையிலே? அரபியை விட்டு உண்மை பிரித்து விட்டார்களா இல்லையா? எப்படி பிரித்தார்கள் தெரியுமா? ஆங்கில வழி கல்வி என்று கொண்டு வந்தார்கள். நான் ஆங்கிலத்தை எதிர்க்கவில்லை, படியுங்கள், மேதாவியாக ஆகுங்கள், ஜீனியஸ் ஆகுங்கள், சயின்டிஸ்ட் ஆகுங்க. இது இஸ்லாம் எந்த எதிர்த்து தடை சொல்லவில்லை. ஆனால் எது எங்கே வைக்க வேண்டும் அங்கே தான் வைக்க வேண்டும். எந்த கல்விக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்க அப்படிதான் கொடுக்க வேண்டும். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நம் பிள்ளை விடுமுறை போட்டால் விடுவோமா? பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை போட்டால் விடுவோமா? அட மதரசாவுக்கு லீவுன்னா அது நம்ம தான் சொல்லிக்கலாம். அதை மீறி சொன்னா கேள்வி கேட்கிற அளவுக்கு தான். எந்த பெற்றோராவது பள்ளிக்கூடத்துக்கு சென்று உங்களுடைய ஆசிரியர் ஏதாச்சும் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏதாவது கேட்டிருக்கிறீங்களா? ஏன் என் பிள்ளைங்க எப்படி செஞ்சீங்க, ஏன் பிள்ளை அடிச்சு கேள்வி கேட்டிருக்கீங்களா? கேட்டா டிசி கிழிச்சு கொடுத்துருவானே. ஆனா உஸ்தாது ஒண்ணுமே சொல்ல முடியல. எதை சொன்னாலும் உடனே ஏன் இப்படி செஞ்சுட்டீங்களா, இப்படி செஞ்சுட்டீங்களா. நாம் எதுக்கு சொல்ல வரோம்னா, மார்க்க கல்வி என்பது ஒழுக்கத்தை போதிப்பதற்காக உள்ள கல்விகள். உங்கள் பிள்ளைகளை உங்களுடைய பேச்சை கேட்க வைப்போம், பெற்றோருடைய பேச்சை கேளு என்று சொல்லுவோம், தொழுகவா என்று சொல்லுவோம். பல மரசாக்கள்ல மரசாக்கு ஆள் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த அஜித் ஃபஜ்ர் தொழு வர சொல்றாருங்கிறதுக்கானே மரசாக்கு வர மாட்டேங்கிறான். இப்ப இவன் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, இதுதான், இதை தான் அவன் எதிர்பார்க்கிறாங்க. இதை தொழுகை உன்னிடத்தில் இருக்கக்கூடாது, வேணும்னா குர்ஆனை கத்துக்கு. சில அரபி ஸ்கூல்லையோ அல்லது பல இங்கிலீஷ் மீடியத்திலேயோ குர்ஆனுடைய நாலேஜ் வச்சிருக்கிறாங்க. அரபி டீச்சர் போட்டிருக்கிறார்கள் தனியாக, டிகிரி முடித்தவர் படிப்பு பட்டதாரியை போடுகிறார்கள். என்ன தெரியுமா? குர்ஆன் எங்கேயும் கற்றுக் கொடுக்கிறோம். இப்போ மரசாக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்பா உன் பிள்ளை மரசாக்கு வரலையா? இல்லை, எங்க பையன் படிக்கிற ஸ்கூல்லையே வந்து குர்ஆன் சொல்லி தராங்கன்னு சொல்றது. அப்ப என்ன புரிந்து வைத்திருக்கிறது தெரியுமா? தொழுகை இல்லாத ஒரு கல்வி, அதவு ஒழுக்கம் இல்லாத ஒரு கல்வி, அது ஏட்டு சுரக்காய் கூண்டு கொதவாது என்று சொல்வது போல வெறுமறை கல்வி என்பது எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய மார்க்கத்திற்காக சேவை செய்தவர்கள். அவர்கள் தன்னுடைய மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி மட்டும் 20 வருஷம் செலவு செஞ்சாங்க. எத்தனை வருஷம்? 20 வருஷம் செலவு செஞ்சாங்க. அதிலே அவர்கள் 18 வருடம் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருந்தார்கள். 2 வருடம் ஒழுக்கத்திற்காக வேண்டி தனியாக ஒரு உஸ்தாதரை போய் தர்பியத்தை எடுத்தாங்க. அவங்க சொன்னாங்களாமா, எனக்கு 18 வருடம் கல்வி கற்றதை விட 2 வருடம் அந்த ஒழுக்கம் கற்பதுதான் மிகப்பெரிய விஷயமாக இருந்தது. மாற்றி நடந்திருக்கலாமோ வாழ்க்கையில், கல்வி 2 வருடம், ஒழுக்கம் 18 வருடம் நடந்திருக்கலாமோ என்று அவர்கள் சொன்னதாக வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள். நாம் இங்கேதான் தவற விடுகிறோம். நம் பிள்ளையை ஒழுக்கத்திற்கு எந்த விதமான முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. நம்மளுடைய மார்க்கத்தை சார்ந்த ஆலிம்கள் பிள்ளைகளுக்கு ஒரு ஒழுக்கத்தை சார்ந்த விஷயத்தை பதிவு செய்தால் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏன் நான் தெளிவாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன், யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் தெரியுமா? நாளை மறுமை அல்லாஹ் ஏன்ட்ட கேள்வி கேட்டிருக்க கூடாது. எத்தனையோ பிள்ளைகளை ஒழுக்க ரீதியாக கையில செயின் போடக்கூடாது, கழுத்துல செயின் போடக்கூடாதுன்னு சொல்லி மதரசாவில் சொல்றோம். அவன் கழுத்தி வச்சு வீட்டில் போட்டுட்டு இருக்கிறான், ஃபங்க்ஷன்ல பார்த்தா போடுறான். இது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கிறது தெரியுமா மனதிலே. இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, நம் பிள்ளைக்கு ஒழுக்கம் முக்கியம் கிடையாது, ஏட்டு சுரக்காய் தான் முக்கியம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப குர்ஆன் என்பது வெறுமனை படிப்பதற்கல்ல, குர்ஆன் படிப்பதற்கல்ல, வாழ்க்கைக்கு உதவுவது. எப்படி வாழ வேண்டும் என்று சொல்வதுதான் குர்ஆனே தவிர வெறுமனை குர்ஆனை என் பிள்ளை ஓதுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. குர்ஆனை வாழ்க்கையில் கொண்டு வரணும். குர்ஆனை அதில் உள்ள சட்டங்கள் என்ன, ஹலால் என்ன, ஹராம் என்ன, அதை தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாளை மறுமையில் பல உலமாக்களுடைய கருத்து என்ன தெரியுமா? நாளை மறுமையில ஒரு மகன்கிட்ட விசாரிக்கப்படும், எப்பா உன்னுடைய தந்தையினுடைய பேச்சை எந்த அளவுக்கு கேட்ட, உன்னுடைய பெற்றோருக்கு எந்த அளவுக்கு நீ உபகாரம் செஞ்ச அப்படின்னு கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு இருக்குது. உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இந்த கேள்வி கேட்பதற்கு முன்பாக ஒரு தகப்பனத்தில் கேட்கப்படும், உன் பிள்ளைக்கு நீ செஞ்ச என்ன செஞ்சான்னு கேள்வி கேட்கப்படும். எது? ஒரு மகனிடத்தில் தன் தந்தையை பற்றி கேள்வி கேட்பதற்கு முன்பாக ஒரு தந்தையிடத்தில் தன் மகனுடைய கடமை எந்த அளவுக்கு நிறைவேற்றினாய் என்று கேள்வி கேட்கப்படும். உன் பிள்ளைக்கு என்ன முதல்ல இங்கே வாங்க, முதல்ல உங்க பிள்ளைக்கு என்ன கற்றுக் கொடுத்தீங்க சொல்லுவோமா? சொல்ல முடியுமா? என் பிள்ளை டாக்டர் இன்ஜினியர் அங்கேதான் உதவுமா? இந்த உலகத்திற்கு உதவலாம். இல்லை, கல்வி கற்றுக்கொள்ளுங்கள், மறுமைக்கு என்ன செய்ய வைத்தீர்கள் உன் பிள்ளை ரீதியாக? நல்லா கேட்பானா இல்லையா? முதல் கேள்வி தகப்பன்ட்ட, அப்புறம் தான் பிள்ளைகிட்ட.
முதல் கேள்வி, தகப்பன்டவன் பிள்ளைக்கு என்ன கற்றுக் கொடுத்தாய்? ஒரு 10 வருடத்திற்கு முன்பாக பிரபலியமான ஒரு கிதாப் அரபியில ஒரு வாலிபன் எழுதுகிறான். 21 வயசு ஒரு வாலிபன் எழுதுகிறான். என்ன தெரியுமா? யா ஆபத்தி என்பதாக ஒரு கிதாபுடைய பெயர். என்ன அர்த்தம்னா, ஓ என்னுடைய தந்தையே அப்படின்னு தந்தைக்கு எழுதுகிற ஒரு மடலை போன்று ஒரு புத்தகம் எழுதுகிறான். என்ன தெரியுமா கேட்கிறான் அந்த கிதாபில்? என்ன தெரியுமா எழுதுறான்? என் அருமை தந்தையே, நான் வாழ்க்கையை நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, நன்றாக கௌரவமாக இருக்க என்பதற்காக வேண்டி, என்னுடைய ஃபியூச்சரை கருதி நிறைய படிக்க வைத்தீர்கள், நிறைய செலவு செய்தீர்கள், நான் கேட்டதையெல்லாம் கொடுத்தீர்கள். ஆனால் என்னுடைய மௌத்திற்கு பிறகு எனக்கு உதவக்கூடிய குர்ஆனை எந்த அளவுக்கு எனக்கு கொடுத்தீர்கள் என் தந்தையே என்று கேள்வி கேட்டு புத்தகத்தை ஆரம்பிக்கிறான். 21 வயது சார்ந்த இளைஞன். நாம் சற்று யோசிக்க வேண்டும் அல்லவா? நம் பிள்ளைக்கு என்ன கொடுத்தோம் மார்க்க ரீதியாக? ஏன் அப்படியே நம்முடைய பிள்ளைகளை மரசாவிற்கு அனுப்பினாலும் பிள்ளைகளுக்கு கண்டிஷன்லாம் கிடையாது. இன்னைக்கு அஜத்துகளுக்கு தான் கண்டிஷன். அஜத் நீங்க இப்படிதான் நடந்துக்கூடிய என் பிள்ளை விஷயத்துல, அதுக்கு மரசாக்கு அனுப்ப தேவையில்லை. சில மரசாக்கள் இருக்கிறது, நான் எல்லோரையும் சொல்லவில்லை. குர்ஆன் மட்டும்தான் முக்கியம், ஒழுக்க சார்ந்த எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அந்த பையன் வரான், கையில் மருதாணி போட்டுட்டு வரான், கையில் ஒரு செயின் போட்டுட்டு வரான், கழுத்தில் ஒரு செயின் போட்டுட்டு வரான். எல்லா பண்டிகைகளுக்கும் அவன் தன்னுடைய ஆடல் பாடலை சரியாக நிகழ்த்துகிறான். ஏன் சில மரசாக்கள் வச்சு ஹாப்பி பர்த்டே கேக்கு வெட்டுறான். இது எல்லாம் கண்டுக்காம மரசா இருந்துச்சுன்னா அங்க ஆடு மாடு கூட்டம் போல 100-200 கும்பல் இருக்குதான் செய்யுது. அதுவே கண்டிஷனோடு நடத்துகிற மரசாவில் நீங்கள் தொழுகைக்கு வந்தே ஆக வேண்டும், உன்னுடைய மார்க் அத்தனையும் இஸ்லாத்தின் முறைப்படி இருக்க வேண்டும் என்றால் அங்கே பிள்ளைகள் தன்னுடைய படிப்பை தொடர்வது கிடையாது. அப்ப எதுக்கு யோசிக்கிறோம்னா, வாழ்க்கையில நம்ம அப்படியே வாழ்றது ரொம்ப ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடுறோம்னு பார்க்கிறோம். மௌத் எப்பன்னு தெரியாது, யோசிக்க வேண்டும். மௌத் எப்பன்னு தெரியாது. நம்முடைய பிள்ளை நமக்கு எதிராக ஆகிவிடக்கூடாது. இமாமனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய இஹ்யா உலூமுதிலே பதிவு செய்வார்கள், குழந்தைகள் ஒரு அமானிதம், குழந்தைகள் ஒரு அமானிதம், உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட ஒரு அமானிதம். அது ஒரு காலியான உள்ளத்தை உங்களுக்கு வருகிறது, எதுவுமே தெரியாம வருகிறது. எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும், எதை கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக்கொள்ளும். அதில் விதைப்பது உங்களுடைய கையில் இருக்கிறது. ஏதாவது ஒரு பெற்றோர் அவர்களுடைய பிள்ளைகளை மார்க் அடிப்படையில் வளர்த்து விட்டால் அந்த குழந்தைக்கு இம்மையும் மறுமையும் சிறப்பாக அமையும். அந்த இம்மை மறுமை சிறப்பாக அமைப்பதற்கு காரணமாக இருந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உறவுகளுக்கும் அதிலே நன்மையிலே பங்கு இருக்கிறது என்றார்கள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதுவே ஒரு குழந்தை கெட்டு போய்விட்டால் அந்த குழந்தையின் கெடுதலுக்கு ஆளான காரணமான பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அந்த பாவம் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது என்றார்கள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
அப்ப நம்ம மூலியமா ஒரு பிள்ளை ஒழுக்கம் பெற்றுச்சு அப்படின்னா நமக்கு அதுல ஒரு பங்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் சாராசமான கருத்து. நான் யோசிக்கலாம், பல குழந்தைகள் மிக பிரமாதமான அளவில் பாட்டு பாடுகிறார்கள், நடனம் ஆடுகிறார்கள். ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி லீவ் போட்டுடுறான், ஸ்கூல் டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னா. ஏதாவது ஒரு மதரசாவுக்குள்ளே அல்லது மதரசா என்று பெயரில் நடத்தக்கூடிய சிலர்கள் இதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. பிள்ளை ஸ்கூல் டான்ஸ் ஆடிட்டு போகுது, எங்க போட்டோ காமிங்கன்னு கேட்குது. இதெல்லாம் எங்க இந்த இவருக்கு ஆசிரியப்பட்டதை எப்படி வைப்பது? இதை தட்டி கேட்டால் அந்த மதரசாக்கு வரதில்லை. என்னாடி டான்ஸ் ஆடக்கூடாதுடா, மார்க்கத்துல ஹராம்டா. ஓ, நீங்க இல்லாட்டி இன்னொரு மதரசா. அப்படிதான் நம்முடைய பிள்ளைகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்படிதான் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப எது ஹலால் எது ஹராம், வாழ்க்கை தான் ரொம்ப முக்கிய சகோதரர்களே. கல்வி மட்டும் என்றிருந்தால் அதை விடிய விடிய உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணிட்டு போயிடலாம், அது எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. அப்ப பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, அத்திபு இப்னஹு, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பியுங்கள். ஏன் தெரியுமா? நாளை மறுமையில கேட்கப்படக்கூடிய கேள்வி, உன் பிள்ளைகளுக்கு என்ன ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாய், என்ன இல்மை கற்றுக் கொடுத்தாய் என்பதுதான் கேட்கப்படும். பிள்ளைகளுக்கு இதுதான் கேட்கப்படும். உன் பிள்ளை எப்படி பெருமையோட வளர்ந்தது கேட்கப்படுமா? உன் பிள்ளைகளுக்கு என்ன கல்வி கற்றுக் கொடுத்தாய், டாக்டர் ஆக்கணும் என்ஜினியர் ஆக்கணும் எல்லாம் கேட்க மாட்டான். என்ன கேட்பான்? உன் பிள்ளைகளுக்கு என்ன ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாய் என்பதுதான் கேள்வியாம் மறுமையிலே என்பதை நாம் பார்க்கிற பொழுது நாம் யோசித்து நாம் என்ன பதில் சொல்லுவோம்? நாம் என்றைக்கே மூத்தாயிட்டோம் அப்படின்னா பிள்ளையை பற்றி கேள்வி கேட்கும்போது என்ன பதில் சொல்லுவோம்? நாம தான் பாட்டு பாட வைக்கிறோம், நாம தான் டான்ஸ் ஆட வைக்கிறோம், நாம தான் அவர்களுக்கு அசிங்கமான ஆடைகளை எடுத்து கொடுக்கிறோம். அத்தனைக்கும் காரணம் பெற்றோர்கள் தான். ஏன் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவன் இஷ்டத்துக்கு வளர விட்டுறது. அப்புறம் திருத்தீங்கன்னா முடியுமா? முடியாதுல்ல. சின்ன வயசுல இருந்தே அது குழந்தையாக இருந்தாலும் ஹராம் ஹராம் தான், ஹலால் ஹலால் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர பிள்ளை சதக்காவுடைய பொருளை எடுத்து வாயிலே போட்ட பொழுது துப்பு என்று சொன்னார்களே, அது நம்மை போன்றவர்களை விட்டார்களா? அது சின்ன பிள்ளை விட்டாங்களா? இல்ல. எந்த வயசானாலும் ஹராம் ஹராம் தான், ஹலால் ஹலால் தான். இதை உணர்கிற குடும்பம் அது நன்றாக இருக்கிறது. மௌத்திற்கு பிறகு கபரு செழிப்பாக இருக்கிறது. இதை உணராத குடும்பம் நவுது பில்லா, அந்த குடும்பத்தில் தகப்பனை பிரித்து வைக்கப்படுகிறான். பிள்ளையிட்டு எந்த விதமான மரியாதையும் கிடைப்பது கிடையாது. வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். இப்ப பிள்ளைகளுடைய ஒழுக்கம் என்பது அவ்வளவு ஒரு முக்கியம். நாம் நினைக்கிறோம் பிள்ளைகளுக்கு நாம் சேர்த்து வைக்கிற சொத்து தான் மிகப்பெரிய சொத்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அளிக்கக்கூடிய பரிசு மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? ஒழுக்கம்.
ஒழுக்கம். உன் பிள்ளை ஒழுக்கத்தோடு வளர்த்தாயா, நாலு பேர் பார்க்கிற பொழுது அதுக்கு மரியாதையோடு பேசுகிறார்களா? அப்படி என்றால் நீங்கள் சிறந்த பரிசை கொடுத்து விட்டீர்கள். கோடிக்கணக்கில் சொத்தை சேர்த்து கொடுத்தாலும் அது சிறந்த பரிசாக ஆகாது. உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கற்று ஒழுக்கத்தை நீங்கள் மேம்படுத்தி கொடுங்கள். அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அரபியிலே ஒரு பழமொழி இருக்கிறது அல்லவா, மல்லா அதபலகு வலா இல்மலஹு. யாரிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அவரிடத்தில் எந்த விதமான கல்வியும் அவருக்கு கிடையாதுன்னா. அப்ப கல்விங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அது உட்காந்து முட்டி முட்டி மனப்பாடம் பண்ண மனப்பாடம் பண்ணிடலாம். குர்ஆனை ஹாஃபிஸ் ஆகிறது சரி, அல்ல ஆடிமுனை கிதாப் ஓதுறது சரி, முட்டி முட்டி மனப்பாடம் பண்ணிடலாம் ஆயிடலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? டாக்டருக்கு ஒருத்தர் படிக்கிறார், படிக்கிறது பெரிய விஷயமா? நிறைய புக்கு ரெஃபரன்ஸ் பண்ணி படிச்சிடலாம். நிறைய ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தானாகவே எடுத்து படித்து விடலாம். அதில் என்ன பிரயோஜனம்? முறையாக அதுக்குன்னு என்ன அவங்க முறை வச்சிருக்காங்களோ அப்படிதான் படிக்க முடியும். விடிய விட ஒருத்தர் படிச்சுட்டு நான் டாக்டர்னு சொல்ல முடியுமா? ஆனால் மார்க்கத்தில் மட்டும்தான் அப்போ நிறைய அரைக்குறைகள் உருவாகிறார்கள். அது ஏதோ அரைக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டு நானும் மார்க்க சொல்லுன்ற பேரில் சொல்லிக்கிட்டு ஒருத்தர் நைட்டு ஃபுல்லாக நிறைய மருத்துவ புத்தகங்களை படிச்சுட்டு மறுநாள் மருத்துவம் பார்க்க முடியுமா? முடியும். எந்த துறைக்கு அப்படி கிடையாது. ஒருத்தர் அவராகவே சிவில் இன்ஜினியர் புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு மறுநாள் வீடு கட்டினா கட்ட முடியுமா? ஆனால் மார்க்கத்தில் மட்டும்தான் ஆளாளுக்கு பெரிய ஆளு நினைப்பு. மார்க்கத்தில் என்ன சிந்தனை வர வேண்டும் தெரியுமா? எனக்கு தெரிந்ததெல்லாம் ஒரு கொஞ்சம் தான், கைப்பிடி அளவுக்கு கூட இல்லை என்று சிந்தனை வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் இன்று கொண்ட கற்றுக் கொடுப்போம். நம்ம அப்படி இல்லை, யார் கேட்டா நம்மளாய் பல மசாலா சொல்லிடுறது. மார்க்கத்தை இன்னும் கற்றுக்கொண்டே இரு. வயசு வித்தியாசம் கிடையாது. குழந்தைகளும் கற்கலாம், பெரியவர்களும் கற்கலாம், முதியவர்களும் கற்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் நீங்க நாம நினைக்கிற மாதிரி குழந்தைகளே ஓதுனாதான் குர்ஆன் அப்படின்னா, அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு 40 வயசுல ஏன் நுபுவத்தை தரணும்? 40 வயசுல ஏன் குர்ஆனை இறக்க வேண்டும்? குழந்தையிலே கொடுத்தாதான் அப்படிங்கிறதுக்காண்டி சின்ன வயசுல கொடுத்திருக்கிறான் இல்லையா? மனசு காரணம், முயற்சி எடுக்க வேண்டும். கண்டிப்பாக வாழ்க்கை நமக்கு நிறைவேறும், மிகப்பெரிய வெற்றி அமையும். எனவே இந்த விடுமுறை காலம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம். ரமலான் எப்படி ஒரு மனிதனை பண்படுத்துகிறதோ இந்த விடுமுறையும் ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை பயன்படுத்த வேண்டும். அந்த பிள்ளைகளை விடுமுறை காலங்களில் தஹஜ்ஜுக்கு எழுப்பி விடணும், ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுப்பி விடணும், அவனுடைய குர்ஆன் ஓத சொல்ல வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு சூறாவாச்சும் சொல்லுப்பான்னு சொல்லணும், ஒரு நாளைக்கு ஒரு ஹதீஸாச்சும் சொல்லுப்பான்னு சொல்லணும். வாய்ப்பு இருந்தால் உறவினர்கள் வீட்டிற்கு சென்று அந்த உறவுகளுடைய முக்கியத்துவத்தை புரிந்துணர்வு வைக்க வேண்டும். மிக குறிப்பாக வீட்டில் உள்ள வயசானவங்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அவங்கெல்லாம் ஒரு இன்ஃபெக்ஷனாக பார்க்குறான். யாரை? வீட்டில் உள்ள முதியவர்களை ஒரு இன்ஃபெக்ஷனாக பார்க்குறான். அந்த அம்மா சொல்லிக் கொடுக்குது, இன்ஃபெக்ஷன் ஆகிடும், நீ தள்ளி போன்னு சொல்லுது. நாளைக்கு நாம் அப்படி இருக்கிற பேர் அப்படி தான் இருப்பான், நான் எப்படி வாழணும் அப்படி தான் வாழுவான். வீட்டிலே வாழ்க்கையை நல்ல முறையில் கற்றுக் கொடுங்கள், குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். இங்கே மரசா நடைபெறுகிறது, நல்ல ஒழுக்கமான மரசாக்களை அனுப்பி வையுங்கள். உங்கள் பிள்ளைகள் உலகத்திற்கு பயன் தருவார்கள். எனவே நம்ம பிள்ளைகள் மூலியமாக மௌத்திற்கு பிறகும் நமக்கு நன்மையை பெறக்கூடிய நல்ல நசீபினை அல்லாஹ் வல்ல ரஹ்மான் நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.